ஏன் நாம் செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபடுகிறோம்? செவ்வாய்க்கிழமையன்று முருகனை வழிபடுவதன் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இந்து சமயத்தில் கடவுள்களை வழிபடும் முறையில் பல்வேறு பாரம்பரியங்கள் உண்டு. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையன்று முருகனை வழிபடுவது ஒரு தனி சிறப்புமிக்க ஆன்மீக பழக்கமாகும். ஏன் இந்த நாளில் குறிப்பாக முருகனை வழிபட வேண்டும் என்பதற்கு பின்னால் பல காரணங்கள் உண்டு. அதை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையன்று முருகனை வழிபடுவதன் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். செவ்வாய் கிரகத்திற்கும் முருகனுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டு. ஏனெனில் செவ்வாய் கிரகமானது போர் மற்றும் தைரியத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகம் துணிச்சல், வீரம், வெற்றி, நிலம், சொத்து போன்றவற்றை குறிக்கிறது. செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாள். முருகன் தமிழ் கடவுள், வீரம் மற்றும் யுத்த திறன்களுக்கிடையேயான கடவுளாக திகழ்கிறார். எனவே செவ்வாய் கிரகத்துடன் முருகருக்கு ஒரு நேரடி இணைப்பு உள்ளது. எனவே செவ்வாய்க்கிழமையன்று அவரை வழிபடுவது மிக சிறப்பாக கருதப்படுகிறது. ஆன்மீக பெருமிதம் மற்றும் தன்னம்பிக்கை. முருக வழிபாடுகள் வெறும் சடங்கு மட்டுமல்லாமல் அன்பையும் பக்தியையும் தைரியத்தையும் ஊக்குவிக்கும் ஒரு ஆன்மீக அனுபவமாகும். முருக வழிபாடு பக்தர்களுக்குள் ஒரு ஆன்மீக பெருமிதம் மற்றும் தன்னம்பிக்கையை வளர்க்கிறது. முருகனை வழிபடுபவர்களுக்கு அவர் தன்னுடைய அருளை வாரி வழங்குவார் என்று நம்பப்படுகிறது. அந்த அருளின் துணையுடன் எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியும். பாரம்பரியம் மற்றும் கலாச்சார மதிப்புகள். தமிழ் கலாச்சாரத்தில் முருகன் ஒரு முக்கிய கடவுளாக கருதப்படுகிறார். பல்வேறு திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள் அவருக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபடுவது குடும்பங்களின் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதுடன் சமூகத்தில் ஒருங்கிணைந்த ஆன்மீக செயல்பாட்டையும் ஊக்குவிக்கின்றது. செவ்வாய்க்கிழமையில் முருக வழிபாட்டின் பயன்கள். முருகன் அறிவு, ஞானம், சக்தி, வளமை அருள்பவர் என்று நம்பப்படுகிறது. அதனால் செவ்வாய்க்கிழமையன்று முருகனை வழிபடுவதன் மூலம் அவரது அருளை பெறலாம். கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெற செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபடுவது நல்லது. நோய், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்களிலிருந்து விடுபடவும் முருகனை வழிபடலாம். முருகப்பெருமானை வழிபடுவதால் மன அமைதியும் வாழ்வில் தெளிவும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தீய எண்ணங்கள், தடைகள் நீங்கவும் முருகன் அருள் உதவும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அந்த தோஷத்தின் தீய விளைவுகளில் இருந்து விடுபட செவ்வாய்க்கிழமையன்று முருகனை வழிபடுவது நல்லது. செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரம் மற்றும் நலவாழ்வு ஆகிய மூன்று முக்கிய அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு முக்கியமான வழிபாடாகும். இது தனிப்பட்ட மற்றும் சமூக வாழ்வில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். பக்தர்கள் தங்கள் விருப்பங்களுக்கு ஏற்றாற்போல செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபடலாம். சிலர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம், மற்றவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். முக்கியமான விஷயம் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வழிபடுவதுதான். நன்றி.